அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய், மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Hello.
என்னையா? என்ன என்ன உள்ள உள்ளதுக்கு பேசாம இரு.
உள்ள போகணும். ஓ, உள்ள விட மாட்டேன்னு சொல்லியா? அதுக்காக ஏன் அடிக்கிற?
நீ தலைகீழா நின்னாலும் சரி உன்னை உள்ள விட மாட்டேன். உன்னை உள்ள விடக்கூடாதுன்றதுக்காகவே எக்ஸ்ட்ரா டைம் வாங்கி வேலை செய்ய தெரியுமா? போ போ போ.
கங்கணமே கட்டிட்டியா? ம். ஏமா ஏமா, என் ஒய்ஃப் பிரசவத்துக்காக உள்ள இருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சா என்ன ஏதுன்னு தெரியல. இவ வேற உள்ள விட மாட்டேங்கிறாமா.
யோ, போயா, தொடாதய்யா,
ஏமா ஏமா பிளீஸ். ஏமா, நான் அதுக்காக சொல்லணுமா, என் ஒய்ஃப் வலியால ரொம்ப துடிச்சுக்கிட்டதா சொன்னாங்க. இந்த வாட்ச்மேனும் லஞ்சம் வாங்க மாட்டேங்கிறா. நீங்களாவது ஏமா அதுக்காக சொல்லணுமா, நீங்களாவது கொஞ்சம் பார்த்து.
பேசாதே, எனக்கு கெட்ட கோவம் வரும். அப்புறம் என் வாயில வண்ண வண்ணமா வந்துரும். போயா,
ஏம்மா என்னது இவங்க வேற? ஐயோ ஏம்மா ஏமாம்மா, என் ஒய்ஃப் உள்ள இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு
நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
டாக்டர் வந்துட்டாரு. வணக்கம் சார். டாக்டர் சார், நர்ஸு கிட்ட கேட்டாலும் ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. என் ஒய்ஃப் பிரசவத்துக்காக உள்ள இருக்காங்க. குழந்தை பிறந்துருச்சா இல்லையான்னு ஒண்ணுமே தெரியல சார்.
அவசியம் தெரிஞ்சுக்கணுமா?
ஆமா சார்.
இன்னொரு தடவை உன் பொண்டாட்டியை பத்தி ஏதாவது கேட்ட
டாக்டர் ஆகணும்னு நினைச்சேன், வார்டு பாயாவே ஆகிறேன்.
அண்ணே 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 அண்ணே, என் ஒய்ஃப் பிரசவத்துக்காக உள்ள இருக்காங்க.
நீயா
குழந்தை பிறந்துருச்சா இல்லையான்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலண்ணே. யாரை கேட்டாலும் திட்டுறாங்க, டாக்டரை கேட்டாலும் திட்டுறாங்கண்ணே.
ஏன் திட்ட மாட்டாங்க? இல்ல ஏன் திட்ட மாட்டாங்க? என்ன தலை பிரசவத்துக்கு பொண்டாட்டிய உள்ள விட்டுட்டு புருஷங்கார வெளியே அல்லாடுற மாதிரி அல்லாடுறிய. இது உனக்கு முத பிரசவமாயா? இல்ல முத பிரசவமா? 8வது பிரசவம்
எட்டாவது பிரசவமா? இவன் என்கிட்ட முதல் பிரசவம் இல்ல சொன்னான். ஏண்டா
சொல்லியிருப்பான். அங்க பாரு, அங்க நிக்கிற அத்தனையும் இவன் குழந்தைங்க. சிவன்கரி இருக்கே 5 அடுக்கு தானையா, இவனுக்கு 7 அடுக்கு. போதாதுக்கு 8வது பிரசவம் வேற.
யோ, நீ ஒரு மனுஷன் தானா? நீங்க எல்லாம் நினைச்சு படுக்க வச்சு தாண்டுனாவே உங்களுக்கு குழந்தை பிறந்துருமா? இவனு இருக்கானே.
கல்யாணமாகி இத்தனை வருஷமாச்சு, நானும் என் பொண்டாட்டியும் ஏறாத மலை இல்ல, போகாத கோவில் இல்ல, உன்னையும் காணும். என்ன இவன் தலை நீ கருகிறேன் இருக்கு? அந்த மர்மத்தை கலக்கியே பாத்துறேன்.
ஐயோ, என் தலைமுடியை களைச்சிடாதீங்க. ஐயோ, எப்படிங்க களைச்சிடாதீங்க. ஐயோ
<laughs> டை அடிச்சிருக்கியா போன வருஷம் இந்த ஆஸ்பத்திரியுடைய சொந்த செலவுல. அதையெல்லாம் நீ படிக்கிறதே இல்லையா?
உனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு.
அவ என் பொண்டாட்டிடா. டேய்
ராஜேஸ்வரி,
குழந்தைய கொஞ்சங்க.
என்னம்மா
ஹாஸ்பிடலுக்கு வரும்போது டை அடிச்சிட்டு வரணும்னு எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன்.
அந்த வாட்ச்மேன் தான் களைச்சு விட்டான்.
அச்சோ,
இந்த உனக்கு ஐ சிச்சி சிச்சி.
இனிமே இந்த ஹாஸ்பிடல் வேண்டாங்க, ரொம்ப மோசம்.
சரி ராஜேஸ்வரி, உனக்கு பிடிக்கலன்னா அடுத்த புருஷன் வேற ஹாஸ்பிட்டலுக்கு போயிருவான்.
மேடம் மேடம்,
என்ன?
நோவுக்கு ஸ்பெல்லிங் சொல்ல முடியுமா?
இங்கிலீஷ்ல ரெண்டு நோ இருக்கு, எந்த நோக்கு ஸ்பெல்லிங் வேணும்?
இங்கிலீஷ்ல ரெண்டு நோ இருக்கா? எனக்கு எங்க தமிழ் வாத்தியார் சொல்லியே கொடுக்கலையே. இந்த ரெண்டு நோ சொன்னீங்களே, இதுல எந்தெந்த நோன்னு சொல்ல முடியுமா?
KNOW ஒரு நோ, NO ஒரு நோ.
NO நோன்னு சொன்னீங்களே, அதுக்கு ஸ்பெல்லிங் கேட்டேன்.
அதுக்கு அதான் என் ஸ்பெல்லிங். ஏன் என் உயிர் இப்படி எடுக்கிற?
இப்ப புரியுதா? இப்ப புரியுதா நான் ஏன் உங்க உயிர் எடுக்கணும்னு?
புரியலையே.
உங்களுக்கு புரியாது, புரியவே புரியாது. எனக்கு புரியும். ஏன்னா நான் உங்களை காதலிக்கிறேன், நான் உங்களை நேசிக்கிறேன், ஐ மீன் லவ் பண்றேன்.
லவ் பண்றீங்களா? அப்ப வாங்க, கொஞ்சம் கூட வாங்க.
நீங்க கூப்பிட்டு நான் வரலன்னா அது டேமேஜ் ஆயிருமே.
வாங்க வாங்க
வரேன், வந்துதான் போச்சு.
சார்.
என்னம்மா?
இந்த ஆளு
வணக்கம் சார்.
ஓ என்னம்மா?
என்கிட்ட வந்து என்னென்னமோ பேசுறான் சார், கொஞ்சம் என்னன்னு கேளுங்க.
யோ, நீ வேலை பாக்குறதோ பக்கத்து ஆபீஸ், தினம் எங்க ஆபீஸ்ல வேலை செய்யற பொண்ணை ஏன் இப்படி வந்து தொந்தரவு பண்ற?
எனக்கும் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அதனாலதான் கேக்குறேன், உங்க ஆபீஸ்ல ஒரு வேலை போட்டு கொடுங்க.
என்னது
வேலை வேலை இல்ல இல்ல, நீங்க கொடுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எங்க தெய்வீக காதல் நீங்க பிரிக்க பாக்குறீங்க.
ஏமா, அவன் தான் தெய்வீகம் அது இதுங்கிறானே, அவனுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்துட வேண்டியதானே?
Thanks.
உருளைக்கிழங்காட்டம் ஒரு உருவம், இத்த எப்படி சார் கட்டிக்கிறது?
ஆமாமா, நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். இவன் எப்படி கட்டிக்கிறது?
ஏன் சார் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களா? இப்ப சொல்ற கேட்டுக்கோங்க. திஸ் கேல கல்யாணம் பண்ணிக்கிட்டு திஸ் ஆபீஸ்ல திஸ் டேபிள்ல ஒன்னா உட்காந்து டைப் அடிக்கல, என் பேர் மன்மதன் இல்ல சிலை.
ஹலோ, பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல், உடனே வந்தா உடனே ஓட்டிட்டு போயிடலாம்.
வேலையை பாருங்கய்யா.
அம்மா அம்மா அம்மா, டேய் என்னடா சும்மா லொம்மா லொம்மான்னு? கையில கரண்ட் இருக்கு, வச்சு ஏத்துருவேன். ஏய் சாப்பிடுறீ.
ஐயோ அம்மா, என் தோசை எடுக்கிறான்.
ஐயோ சும்மா இருங்கடா.
முதல்ல எனக்கு வேணும்.
அவனுக்கு போட்டதுக்கு அப்புறம் தான் உனக்கு. இந்தா.
ஐயோ எனக்கு பிஞ்ச தோசை வேணாம், எனக்கு முழு தோசை தான் வேணும்.
டேய், எடுக்கும் போது பிஞ்சு போச்சுடா, என்ன பண்ணுவேன்?
எனக்கு பிஞ்ச தோசை வேணும்.
ஏய், இங்க என்னடி சத்தம்?
தோசை எடுக்கும் போது இப்படி பிஞ்சு போச்சு. பிஞ்ச தோசை அவனுக்கு வேண்டாமா?
என்னடா?
எல்லாருக்கும் முழு தோசை போட்டாங்க, எனக்கு மட்டும் பிஞ்ச தோசை போடுறாங்க. எனக்கு பிஞ்ச தோசை வேணாம்.
ஏய், அதுவும் தோசை தான்டா.
அது எனக்கு தெரியும், எனக்கு முழு தோசை தான் வேணும், பிஞ்ச தோசை வேணாம்.
அந்த தோசை இப்படி குடுறி. ஐயோ எப்பா எப்பா, அறிவு கெட்டவளே, 8 குழந்தைய பெத்துட்ட இன்னும் தோசை சுட தெரியல. முண்டம் குடுறி. அம்மா கண்டரம்ல இருக்குது. சாப்பிடுறா. ஏய், இன்னொரு தோசையை போடுரு மாப்பிள. மாப்பிள, பிஞ்ச தோசை வேணான்னு சொல்லிட்டீங்க, அந்த தோசையை போடுரு. பிஞ்ச தோசை வேண்டான்னு சொன்னேன்ல, இந்த தோசையை பிக்காம அப்படியே திங்கணும். என்னடா, ஒரு கூடம் தண்ணி ஊத்தி ஒரு பூ பூத்ததான்,
ஒரு குடம் தண்ணி ஊத்தி ஒரு பூ பூத்துதான்.
ரெண்டு கூடம் தண்ணி ஊத்தி ரெண்டு பூ.
போதும் போதும் போதும், திருஷ்டி சுத்தணும், சும்மா இருங்க. எல்லாம் நேரா உட்காருங்க. துப்புங்க.
நான் தான்டா.
குழைக்கிற வீட்டுல கேக்குற பாட்டா இது?
ஏன் கேட்டா என்ன?
ஏற்கனவே நீங்க பாட்டு கேட்டதுனால பாருங்க, நாங்க படுக்க இடம் இல்லாம அவஸ்தைப்படுறோம். மறுபடியும் நீங்க பாட்டு கேட்டீங்கன்னா நாங்க எல்லாரும் பக்கத்து வீட்டுல போய் படுத்துக்க வேண்டியதுதான். இவங்களால ராத்திரியில எனக்கு தூக்கமே வருது இல்லப்பா. ஆமா, அது என்ன பாட்டு?
வேணும்னா ஒரு தடவை பாடி காட்டட்டுமா?
கொலை விழுந்துரும்.
ஆமாமா, பூ வாங்கிட்டு போங்கம்மா.
ரெண்டு முழம் கொடு.
ஐயா வாங்க ஐயா, ஒரு ரூபாய்க்கு 2 முழம் தரேன்.
ஓ பூ, இந்த செருப்பை பாத்துக்க, நான் வந்துடுறேன்.
என்ன சுத்தி சுத்தி வரான்?
பூ வாங்கிட்டு வந்தீங்களே, என்ன அம்மனுக்கா?
இல்ல, அனுமா இருக்கு.
நில்.
நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு பிறகு செல்.
என்னையா?
என்ன பார்த்து அனுமார்னு சொன்ன?
ஆமா ஆமா ஆமா.
நல்ல யோசிச்சு சொல், என்ன நேரா பார்த்து சொல்.
நேர்ல என்ன, சைடுல பார்த்தாலே அனுமார் தான்.
ஓ my God, என்ன பார்த்தா அனுமார்னு சொல்லிட்டு போற? நான் ஒரு ஸ்ரீராமச்சந்திரன் நாயி, உன் கழுத்துல தாலிய கட்டல, என் பேரு மன்மத இல்ல. எம்மா விரலு போச்சே. ஆஞ்சநேயா. என் அப்பனே ஆஞ்சநேயா, ஆப்டால் அந்த ரதி பொண்ணு என்ன பார்த்து அனுமார்னு சொல்லிட்டா. உன்னை சொன்னா என்ன, என்ன சொன்னா என்ன? உனக்கு கொஞ்சமாவது ரோசம் இருக்கா? ரோசம் இருந்தா உன் பக்தனை இப்படி எல்லாம் சோதிப்பியா?
ஏய், சோதிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல சொரியறதை நிறுத்துறா.
யாரு ஆஞ்சநேயரா பேசுறது?
ஆமாண்டா.
என்ன மரியாதை இல்ல.
உனக்கெல்லாம் மரியாதை கொடுக்க முடியுமா? என்ன பிரச்சனை சொல்லு.
அது ஒண்ணு இல்ல ஆஞ்சநேயா, நான் ஒரு பொண்ணை மானசீகமா லவ் பண்றேன். நீ தான் எங்க தெய்வீக காதல நிறைவேற்றி வைக்கணும்.
பெரிய ஸ்ரீராமச்சந்திரன் நீ, அவ பெரிய சீதா பிராட்டி. உங்களுக்காக பல கடலை கடந்து அந்த தஞ்சை மலையை போய் நான் தூக்கிட்டு வர்றேன்.
ஏன் உன் பக்தனுக்காக இதை கூட செய்யக்கூடாதா?
ஏய், ஒன்னா நீ இந்த கோயில் இரு, இல்லன்னா நான் இந்த கோயில் இருக்கேன். ரெண்டு பேரும் ஒரே கோயில் இருந்தோம்னா சரிப்பட்டு வராது.
You two Anjaneya, நீயுமா என்ன கிண்டல் பண்ற? இப்ப சொல்ற கேட்டுக்க, சேலஞ்சு பண்றேன். இதே சன்னிதானத்துல அந்த பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்டல, என் பேரு எம்மா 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 ஓடிடுறேன். ஐயோ ஐயோ ஐயோ, அந்த ரதி பொண்ணு வராள. முதல்ல அனுமார்னு சொன்னா, இந்த குணத்தோட பார்த்தா பெரிய அனுமார்னு சொல்லுவா. ஐயோ பின்னாடியே வராள.
ஆஞ்சநேயா, உன்ன மாதிரியே ஒருத்தன் என்ன சுத்தி சுத்தி வரான். எக்காரத்தை கொண்டும் நான் அவன் கையில மட்டும் சிக்கவே கூடாது. அதுக்காக தான் நான் உனக்கு வெண்ணெயை சாத்த போறேன். ஆஞ்சநேயா, இந்த கற்பூரத்தும் கையில கொளுத்தி வேண்டிக்கிறேன். என்ன இது சோதனையா இருக்கு ஆஞ்சநேயா? ஐயோ, ஆஞ்சநேயரே காணோமே. அப்படின்னா நான் என்ன பாக்கியம் செய்தவ? சாட்சாத் அந்த ஆஞ்சநேயரே எனக்கு காட்சி அளிச்சிருக்காரு. ஆஞ்சநேயா, போகும்போது அந்த நெருப்பட்டியை கொண்டு போயிட்டாரே, அதை நினைச்சாதான் ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஏய், உங்க அக்கா எங்க?
அக்கா கோயிலுக்கு போயிருக்காமா.
1 2 3 4 5 6 7. இன்னொன்னு அதென்ன பார்த்தேன், பயந்தே போயிட்டேன். எங்க இப்படி ஊஞ்சல்ல உட்கார்ந்து ஆடிட்டு இருக்கீங்களே, இதுங்களை கொஞ்சம் பாத்துக்கங்க, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
அடியே, ஃபைல பாக்கணும்.
அப்படியே இந்த பயல்களையும் கொஞ்சம் பாத்துக்கங்க.
அம்மா அம்மா
டேய், யாராவது என் பின்னாடி வந்தீங்க கொன்னுடுவேன்.
நீங்க எல்லாம் ஆம்பளைங்க தானே, ஒரு பொம்பளை சொன்னா கேக்குறதா? எந்திரிச்சு போங்களேன்டா.
அப்பா அப்பா,
யாரா நீ?
பெத்தப்ப மகனை பார்த்து கேட்கற கேள்வி அது.
பெத்த அப்பனா?
என்ன அப்படி பாக்குற?
நீ என் மக மாதிரி தெரியலையே.
1 2 பேர் தெரிஞ்சுன்னா தெரியும், பெத்தது 8.
ஆமா, நீ அம்மா கூட வெளியே போல?
போல. நான் இந்த கிழிஞ்ச டவுசர் போட்டுக்கின்னு நான் எப்படி போறது? வேற ஒரு டவுசரும் சட்டையும் எடுத்துட்டா நான் போட்டுன்னு போறேன். இதெல்லாம் அப்புறமேல எழுதிக்கோ. எனக்கு முதல் டவுசரும் சட்டையும் எடுத்துட்டா.
எடுத்துட்டு வரேன்டா, இங்கே இரு.
இன்னும் 2 பிஸ்கெட் இதுல வைக்கிறது இல்லையா? டவுசர் ஷர்ட் கொண்டு வந்தியா? நான் அந்த ரூம்ல போய் துணி மாதிரி வந்துடுறேன், அதுக்குள்ள நீ சாப்பாடு எடுத்து. என்ன நான் சொல்றது காலைல உழுதா? என்ன சாப்பாடு எடுத்து வச்சியா?
வரேன்.
அம்மா உன்கிட்ட சொல்லி 5 ரூபாய் பணம் வாங்கிட்டு வர சொல்லிச்சே, அதை உன் கையிலே வச்சிருந்தீங்கன்னா என் கைக்கு வராது. எப்போ?
ஏண்டா, சாப்பிட்ட விசுவாசத்துக்காக சொல்றேன், சத்தியமா நீ என் மகன் தானா?
நான் உன் மகன் தான், நான் உன் மகன் தான், நான் உன் மகன் தான். இதத்தான் போயிட்டு வரட்டுமா? டாட்டா.
டாட்டா சொல்லிட்டு போறான்.
எங்க அருக்காணி பையன் இங்கேயே வந்துட்டு போறான்?
அருக்காணி மகனா? அப்போ அவன் நம்ம பையன் இல்லையா?
இல்லையே.
ராஜேஸ்வரி, புருஷங்கிற ஸ்தானத்துல இருந்து சொல்றேன், நம்ம குழந்தைங்க எனக்கு அடையாளம் தெரியணும்னா நாளைக்கு காலையில சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதுக்குள்ள இவங்களுக்கெல்லாம் கால்ல சூடு போடுறேன்.